ஒரு மனிதன் தன் வாழ்நாள்ல 12 ஆண்டுகள் ஒரு புத்தகத்தை மட்டுமே எழுதுறதுக்கு செலவு பண்ணிருக்காருன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? வெற்றி பெற்றவர்கள் மட்டும் இல்லைங்க, தோல்வி அடைஞ்சவங்களோட சரித்திரமும் வெளியில தெரியணும். அது மட்டும் இல்லாம தன்னோட குடும்ப வரலாறை தான் தெரிஞ்சுக்கணும். அங்க என்னென்ன நடந்துச்சு, அவர்கள் என்ன மாதிரியான கஷ்டங்கள் எல்லாம் அனுபவிச்சாங்க அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணி ஒரு புத்தகமா வெளியிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இந்த புத்தகம் உருவாகிறதுக்கு காரணமா இருந்திருக்கு. நமக்கெல்லாம் நம்ம தந்தையோட பெயர், நம்ம பாட்டனோட பெயர், குறைந்தபட்சம் நம்ம கொள்ளு பாட்டனோட பெயர் தெரியும். அவங்க பெயர் தெரியுமே தவிர அவங்களோட வரலாறோ இல்ல அதுக்கு முன்னாடி நமக்கு இருந்த முன்னோர்களோட வரலாறோ நமக்கு தெரிஞ்சிருக்காது. நமக்கு இதெல்லாம் வந்து சொல்லப்படல. ஆனா இந்த எழுத்தாளரோட குடும்பத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்களோட தலைமுறைய ஒரு ஒருத்தரும் எப்படி வாழ்ந்தாங்க, அவங்க பெயர் என்ன, அவங்க எந்த இடத்துல இருந்து எப்படி இந்த இடத்துக்கு வந்தாங்க, இப்ப இவங்க இந்த இடத்துல வந்து சேர்ந்தது எப்படி அப்படிங்கிற முழு வரலாறையும் தலைமுறை தலைமுறையா சொல்லிக்கிட்டே வந்திருக்காங்க. அப்படி அவங்க சொல்லிக் கொடுத்த இந்த தலைமுறைகளோட வரலாறு தான் அவருக்கு அதை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தை தூண்டி இந்த புத்தகத்தை வெளியிடுற அளவுக்கு அந்த முயற்சியை வந்து கொண்டு வந்திருக்கு. வணக்கம், இது COLOURS OF GARDEN ROSE, நான் நவி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற புத்தகம் அமெரிக்க எழுத்தாளர் அலெக்ஸ் ஏலி அவர்களோட 7 தலைமுறைகள். ஆப்பிரிக்கா அப்படின்னாலே அது ஒரு இருண்ட கண்டம். அங்க இருக்கிற மக்கள் வந்து மிருகத்துக்கு இணையானவங்க, ரொம்ப காட்டு மிராண்டித்தனமா தான் இருப்பாங்க. அவங்களுக்குன்னு வந்து எந்த வரலாறும், எந்த கலாச்சாரமும், எந்த நாகரிகமும் கிடையாது. அமெரிக்கா தான் சுதந்திரத்தின் பிறப்பிடம். அங்கதான் வந்து ரொம்ப திறமைசாலிகள்லாம் இருக்கிறாங்க, அறிவில் சிறந்தவர்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு போர்வையை போர்த்தி மூடின மாதிரி அமெரிக்கர்கள் கருப்பின மக்களோட எல்லா வரலாற்றையுமே அழித்து இந்த மாதிரியான தவறான வதந்திகளை தான் பரப்பியிருக்கிறாங்க. இந்த புத்தகம் ஆப்பிரிக்கர்கள் வெள்ளையர்கள் கிட்ட அடிமையா இருந்து தன் வாழ்க்கையில அவங்க பட்ட துன்ப துயரங்களை பத்தின ஒரு ரத்த கருப்பு சரித்திரம் அப்படின்னே சொல்லலாம். இதுல அவங்க அடைஞ்ச துன்பம் துயரம் அது மட்டும் இல்லாம ஆப்பிரிக்கர்களோட வாழ்வியல் முறை, அவங்க நாகரிகம், அவங்க கலாச்சாரம், அவங்க எப்படிப்பட்ட மக்கள், எவ்வளவு அன்பான மக்கள், எவ்வளவு உழைக்கிற மக்கள் அப்படின்னு அவங்களை பத்தின நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த புத்தகத்துல உள்ளடக்கியிருக்கிறாரு எழுத்தாளர் அலெக்ஸ் ஏலி. 1976ல இந்த புத்தகம் வெளிவந்தப்போ அமெரிக்கால ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தியிருக்குங்க. வெள்ளையர்களுக்கு தங்களை நினைச்சு ரொம்ப வெட்கப்படுற அளவுக்கு இந்த புத்தகத்தோட வரலாறு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் 1977ல இந்த புத்தகத்தோட கதையை தொலைக்காட்சியில ஒரு குறுந்தொடரா வந்து இவங்க வெளியிட்டு இருந்திருக்காங்க. அந்த காலகட்டத்திலேயே இந்த தொடருக்கு 130 மில்லியன் வியூஸ் கிட்ட போயிருக்குங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்த புத்தகம் 37 மொழிகள்ல மொழியாக்கம் செய்யப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கு. இந்த கதை கிபி 1750கள்ல நடக்குது. மேற்கு ஆப்பிரிக்காவில காம்பியா அப்படிங்கிற ஒரு நாட்டுல ரொம்ப தொலைவுல இருக்கிற ஜப்பூர் அப்படிங்கிற ஒரு சிற்றூர்ல இருக்கிற உமரு மற்றும் பிண்டா அப்படிங்கிற கருப்பின தம்பதிகளுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அந்த ஆண் குழந்தை பேரு குண்டா கிண்டி. அவர் தான் இந்த கதையோட நாயகன். இனி அவரை தொடர்ந்து தான் இந்த கதை பயணிக்க போகுது. நம்மளாம் இப்போதான் வந்து பள்ளிகளுக்கு சென்று நம்ம அறிவை வளர்த்துக்கிறதும், நம்ம கலாச்சாரத்தை வளர்த்துக்கிறதும், நம்ம நாகரிகத்தை வளர்த்துக்கிறதும் அப்படின்னு நம்ம வந்து ரொம்ப முன்னோக்கி போயிட்டு இருக்கோம். ஆனா ஆப்பிரிக்கர்கள் வந்து எந்த ஒரு வசதியுமே இல்லாத ஒரு காலகட்டத்திலேயே வந்து தங்களோட பிள்ளைகள் வந்து நல்லா வந்து அறிவாளிகளா இருக்கணும், நல்லா திறமைசாலிகளா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சின்ன வயசுலயே ஒரு குறிப்பிட்ட ஒரு 5-6 வயசு அப்படி இருக்கும் போதே அவங்கள வந்து படிக்கிறதுக்கு அப்படி வந்து ஒரு ஊருக்கு அனுப்புறாங்க. இவங்க எல்லாருமே வந்து அவங்க பிள்ளைகளை வந்து அங்கதான் அனுப்புவாங்க. அங்க போய் அந்த பிள்ளைங்க வந்து படிக்கிறதும் இல்ல அவங்களுக்கு என்ன திறமை இருக்கோ அதை வளர்த்துக்கிறதும் அப்படின்னு சொல்லி அந்த அந்த ஊரோட நாகரிகம் எல்லாத்தையுமே வந்து அவங்க கத்துக்கிட்டு ஒரு நல்ல ஒரு அவங்க டீனேஜ் வயசு வரும்போது வந்து ரொம்ப திறமைசாலிகளா தான் அந்த ஊருக்கு திரும்பி வராங்க. அப்படிதான் குண்டா கிண்டவியுமே வந்து அவங்க வீட்டுல வந்து படிக்கிறதுக்கு அனுப்பிடுறாங்க. அவன் போய் வரதுக்குள்ள அவனுக்கு வந்து இன்னும் 2 தம்பிங்க ஒரு தங்கச்சி அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுல வந்து குடும்பம் வந்து ரொம்ப பெருசாயிடுது. ரொம்ப சின்ன வயசுல குறும்புத்தனமும் விளையாட்டுத்தனமும் அதிகமா அந்த பள்ளிக்கூடத்துக்கு போன குண்டா கிண்டே இப்ப திரும்பி வரும்போது எல்லாம் கற்று தேர்ந்த ஒரு ஆண்மகனா குடும்பத்தை எடுத்து நடத்தணும் அப்படிங்கிற ஒரு பொறுப்புள்ள ஒரு மூத்த மகனா தான் திரும்பி அவங்க ஊருக்கு வரான். வந்ததுக்கு அப்புறம் அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களோட எல்லாம் எல்லாம் பேசி பழகுறதுக்கு வந்து அவனுக்கு கொஞ்சம் தயக்கமா இருக்கு. ஏன்னா அவன் போனது ரொம்ப சின்ன வயசு இல்லையா? இப்ப திரும்பி வந்ததுக்கு அப்புறம் அவன் கொஞ்சம் தயக்கத்தோடயே தான் தன் குடும்பத்துக்கிட்ட பழகுறான். ஆசையெல்லாம் அவனுக்கு இருக்கு, இருந்தாலும் வந்து அவன் ஒரு ஆண் அப்படிங்கிற ஒரு ஒரு கட்டமைப்புக்குள்ள அவன் இருக்கான். அந்த குடும்பத்தை அவன் தான் பாத்துக்கணும் இனிமே அப்படின்னு சொல்லி தன் தம்பி தங்கச்சிங்களுக்கெல்லாம் அவன் தான் மூத்தவன், அவன் தான் அவங்கள எல்லாரையுமே பாத்துக்கணும், அவங்களுக்கு நல்லது கெட்டதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பொறுப்பு வந்து அவனை ஒரு இறுக்கத்துக்கு கொண்டு போகுது. அதுக்கப்புறம் அவன் தம்பி தங்கச்சிங்களோடலாம் நல்லா சகஜமா இருந்துட்டு அவன் தம்பியை கூட்டிட்டு இவன் தினமும் வந்து ஆடு மேய்க்க போறது, அதுக்கப்புறம் என்னென்ன வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி தினமும் அவனோட வழிமுறை என்னமோ நடந்துட்டு அவன் போயிட்டே இருந்திருக்கான். அப்படி ஒரு நாள் வந்து தன் தம்பியை வந்து வீட்லயே விட்டுட்டு இவன் தனியா வந்து ஆடு மேய்க்கிறதுக்காக போயிருக்கான். அப்படி அவன் தனியா போன போது அமெரிக்கர்கள் வந்து இவனை வந்து சிறைப்பிடிச்சிட்டு போடுறாங்க. எப்படின்னா டைரக்டா அவங்களா வந்து எதுவும் பண்ண முடியல. ஆப்பிரிக்காலேயே வந்து ஆப்பிரிக்கன் இன மக்களுக்கு வந்து துரோகம் செஞ்சு இவர்களை பிடிச்சு அவங்க கிட்ட கொடுத்தா அவங்களுக்கு வந்து அதுல சன்மானம் கிடைக்கும், அதுக்கப்புறம் அவங்க கிட்ட ஒரு நல்ல மரியாதை கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக சில பேர் இவர்களுக்கு துரோகம் செஞ்சு இவங்களை கைதியா அவங்களுக்கு பிடிச்சு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி குண்டா கிண்டேக்கு வந்து அப்போ ஒரு 14 வயசு இருக்கும். அவனை வந்து இவங்க கைதியா பிடிச்சிட்டு போயிடுறாங்க. குண்டா கிண்டே மாதிரி அவங்களுக்கு கிடைச்ச கருப்பின மக்கள் எல்லாம் வந்து கையில சங்கிலி போட்டு கட்டி இவங்க எல்லாம் வந்து ஒரு கப்பல்ல ஏத்தி கொண்டு கடத்திட்டு போறாங்க. அந்த கப்பல் வந்து அமெரிக்காவுக்கு போகுது. அந்த கப்பல் வந்து அமெரிக்காவுக்கு போய் சேர்றதுக்கு 4.5 மாதங்கள் ஆகுது. அவ்வளவு ஈஸியா இவங்களால குண்டா கிண்டேவை பிடிச்ச முடியல. ஏன்னா அவன் வந்து ரொம்ப பயிற்சி எல்லாம் பெற்று வந்திருக்கான் இல்லையா? அவன் வந்து முடிஞ்ச அளவுக்கு போராடுறான் அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அவன் முகத்துல வந்து ஒரு துணியை போத்தி மூடி அவனை ரொம்ப கஷ்டப்பட்டு அவன் கையில விலங்கு போட்டு அவனை எடுத்துட்டு போயிடுறாங்க. அங்க போனா அந்த கப்பலோட அடித்தளத்துல ரொம்ப கீழ்த்தளத்துல வந்து ஒரு சின்ன அறை ஒண்ணு இருக்கு. ரொம்ப இருட்டா இருக்கு. அந்த அறையில வந்து காத்தும் இல்ல, வெளிச்சம் இல்ல, எதுவுமே இல்ல, ரொம்ப இருட்டா இருக்கு. அந்த ரூம்ல எப்படின்னா ஒரு மாதிரி ரேக் ரேக்கா வந்து ஒரு இதை வச்சிருக்காங்க. அதுல வந்து இவங்கள மாதிரி கூட்டிட்டு போன அடிமைகள் எல்லாம் வந்து ஒரு ஒரு ரேக்லயும் ஒருத்தரை படுக்க வச்சு அவங்க கை கால்களை வந்து லாக் பண்ணிடுறாங்க. அவங்களால அந்த இடத்த விட்டு அசைய கூட முடியாது. இவங்களுக்கு வந்து அந்த இடம் ரொம்ப இருட்டா இருக்கு இல்லையா, வெளிச்சம் தெரியல, காத்து இல்ல, பக்கத்துல யார் இருக்கிறாங்க அப்படிங்கிற அவங்க முகம் கூட அவங்களுக்கு தெரியல. ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அழுறாங்க, கதறாங்க. ஆனாலும் அவங்கள வந்து அடிச்சு அந்த இடத்துல வந்து அவங்கள விலங்கு போட்டு பூட்டி வச்சிடுறாங்க. அவங்களுக்கு சாப்பாடும் அந்த அறையிலேயே தான் கொடுக்கப்படுது. அவங்களுக்கு மலம் சிறுநீர் கழிக்கணும் அப்படின்னாலும் அந்த லாக் பண்ணிருக்க அந்த இடத்துல அவங்க அப்படியே தான் வந்து அதை வெளியேற்றணும். அதை வந்து அவங்க சுத்தம் பண்ணவும் மாட்டாங்க. 3 வாரத்துக்கு ஒரு முறை தான் அந்த அறையை வந்து அவங்க சுத்தப்படுத்துறாங்க. அப்படி அறையை சுத்தப்படுத்தும் போது இவங்க எல்லாரையும் கொண்டு போய் கப்பலோட மேல் தளத்துல தள்ளி விட்டுட்டு, வெயில்ல அடிக்கிற வெயிலோ மழையோ எதுவோ என்னவா இருந்தாலும் அந்த மேல் தளத்துல அவங்க தள்ளி விட்டு அந்த 3 வாரத்துக்கு ஒரு முறை தான் அந்த அறையை வந்து அவங்க கிளீன் பண்றாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு இருட்டு அறையில காத்தும் இல்ல, வெளிச்சமும் இல்ல. அதுல வந்து நம்மளோட கழிவுகள்லயே நம்ம இருந்துகிட்டு, அங்கேயே சாப்பிட்டுக்கிட்டு, அங்கேயே உயிர் வாழணும். நம்ம மேலயும் நாத்தடிக்குது, அந்த அறையும் நாத்தடிக்குது. பேச்சு துணைக்கு வந்து யாரும் கிடையாது. எல்லாம் என்னதான் எல்லாருமே கருப்பின மக்களா இருந்தாலும் எல்லாரும் வேற வேற ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. மொழி தெரியல. ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கலாம் அப்படின்னு பார்த்தாலும் இவங்க என்ன பேசுறாங்கன்னு அவங்களுக்கு புரியல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இவங்க நம்மள எங்க கொண்டு போறாங்க, என்ன பண்ண போறாங்க, நம்ம உயிரோட இருப்போமா இல்லையா அப்படின்னு ஒரு பயத்திலேயே 4.5 மாதங்கள் அந்த மக்கள் இருந்திருக்கிறாங்கன்னா அது எவ்வளவு பெரிய கொடுமை இல்ல. இங்க இருந்து இவங்க வந்து மத்த பொருட்கள்லாம் ஏத்திட்டு போற மாதிரி, அந்த பருத்தி, அதுக்கப்புறம் மத்த பொருட்கள்லாம் ஏத்திட்டு போற மாதிரி இந்த மக்களையும் ஒரு பொருள் மாதிரி தான் ஏத்திட்டு போறாங்க. நிறைய மக்களை வந்து ரொம்ப கணக்கில்லாத அளவுக்கு மக்களை வந்து ஏத்திட்டு போறாங்க. ஆனா இவங்க அமெரிக்கா போய் சேரும்போது அதுல பாதிக்கு பாதி தான் இருந்தாங்க. ஏன்னா இவங்க அடிச்சு துன்புறுத்தி கொடுமைப்படுத்துனதுல நிறைய பேர் வந்து இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த சுத்தமே படுத்தாத கழிவுகளோடயே இருந்த அந்த அறையில நிறைய நோய்வாய்ப்பட்டு அப்படி சில மக்கள் இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அதுல இருக்கிற பெண்களை வந்து பாலியல் துன்புறுத்தல் பண்ணி அதுல வந்து தாங்க முடியாம நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இறந்து போய் பாதிக்கு பாதி பேர் தான் வந்து அமெரிக்காவுக்கு போய் சேர்றாங்க. அமெரிக்கா போய் சேர்ந்ததும் வெர்ஜீனியா அப்படிங்கிற ஊர்ல இருந்து ஒரு பண்ணை முதலாளி வந்து வராரு. அவர் வந்து என்ன பண்றாருன்னா குண்டா கிண்டே வந்து பணம் கொடுத்து அவருக்கு அடிமையா வந்து வாங்கிட்டு போயிடுறாரு. ஒரு மனுஷனை ஒரு பொருள் மாதிரி காசு கொடுத்து வாங்கிட்டு போறாங்க.